அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to CGC talk shop. This is me Fathima Rinosa. உங்கள் ஏரியாவில் எப்படி? எங்கள் ஏரியாவில் பயங்கர மழை பெய்யுது. நேற்று இதே மாதிரி மழை பெஞ்சு இடியுடன் கூடிய மழையாக இருந்தது. இன்னைக்கு பால் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அதே வெயில் தான். என்னப்பா சூரியனுக்கு பக்கத்தில் ஏதாச்சும் உட்காந்துருக்கோமா சேரை போட்டு அப்படிங்கிற மாதிரி நமக்கு இருக்கு. எத்தனை வாட்டி குளிச்சாலும் நம்மளுடைய உடம்புல வந்து, அதாவது சொல்லுவாங்க இல்லையா, ஆக்சிஜன் லெவல் வந்து குறைவடையும். இப்படி வந்து வெயில் அதிகரிச்சுது அப்படின்னா நமக்கு மூச்சு எடுக்க முடியாத மாதிரி எல்லாம் நமக்கு தோணுது. என்னடா ஏதோ நம்மளை பிடிச்சி அமர்த்தி வச்சிருக்காங்க, ஏதோ எங்கேயோ வச்சு நம்மளை பிடிச்சி அமர்த்தி மூடி ஒரு பெட்டிக்குள்ள போட்டு மூடி நமக்கு மூச்சு வாங்க முடியாதபடி நமக்கு இருக்கு அப்படிங்கிற நிலைமையிலேயே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த உலகத்துல இவ்வளோ பெரிய அண்டவெளியில நமக்கு மூச்செடுக்க முடியாத அளவுக்கு இருக்குன்னா அந்த அளவுக்கு வெப்பம் அதிகரிச்சு போயிருக்கு. அந்த வகையில பாத்தீங்கன்னா வடக்கு மாகாணம், வடமத்திய மாகாணம், சப்ரகமுவ மாகாணத்துல அடிக்கிற வெயில் வந்து வெப்ப சுட்டன் வந்து அதிகரிச்சு காணப்படுது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ கவனமாக இருங்கன்னு சொல்றாங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா இலங்கையில் வளிமண்டலவியல் திணைக்களத்தின் சிரேஷ்ட வானிலை அதிகாரி முகமது சாலிஹின் அவர்கள் கிட்ட நான் கால் பண்ணி கேட்டேன், மழை பெய்யுமா, என்ன மாதிரி எதிர்வரும் நாட்கள்ல நாம நாட்டினுடைய நிலைமை என்ன, தெற்காசிய நாடுகள்ல பல நாடுகள் இப்படிதான் இருக்கு, இந்தியாவில வந்து பயங்கர வெயிலா இருக்கு, இந்தோனேஷியா போன்ற நாடுகள்ல பயங்கர வெயிலா இருக்கு, என்ன மாதிரி நிலைமை அப்படின்னு கேட்டிருந்தோம். அவர் சொல்லியிருக்காரு, வாங்க பார்க்கலாம்.
எதிர்வரும் 8ஆம் தேதி முதல், அதாவது புதன்கிழமை முதல் மாலை வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு, அதாவது நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு அதிகரித்து காணப்படுகின்றது.
ஆஹா.
தென்மேல் பருவப்பெயர்ச்சிக்குரிய காலநிலை ஆரம்பமாக இருக்கின்றது.
ம்ஹ்ம்.
அந்த வகையில் நான் நினைக்கின்றேன் அநேகமாக மே மாதம் இரண்டாம் வாரத்தின் பின்னர் தென்மேல் பருவப்பெயர்ச்சிக்குரிய காலநிலை உருவாகலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அவ்வாறு உருவாகும் பட்சத்தில் நாட்டில் நிலவுகின்ற வெப்பநிலை குறைவடைவதுடன் தென்மேற்கு பிராந்தியத்தில் மழை பெய்யக்கூடிய வாய்ப்பும் அதிகரித்து காணப்படும்.
சிரேஷ்ட வானிலை அதிகாரி அவர்களே, இன்னொரு கேள்வியும் கேட்கணும் உங்ககிட்ட. என்னன்னா, இப்போ வந்து தெற்காசிய நாடுகள் உட்பட ஆசிய நாடுகள்ல இதே நிலைமை தான் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அப்போ இலங்கையினுடைய நிலைமை மட்டும் மாறுபடுமா, இல்லைன்னா ஆசிய நாடுகளினுடைய மொத்த நிலை வந்து எப்போ சார் மாறுபடும்?
ஆமாம், அநேகமாக இந்த தென்மேல் பருவப்பெயர்ச்சிக்குரிய காலநிலை உருவாகின்ற போது ஆசியா பிரதேசங்களில் தற்போது நிலவுகின்ற அந்த வறட்சியான வானிலை அல்லது வெப்பமான வானிலை படிப்படியாக குறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
இதுல இந்த அடிக்கிற வெயில் வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் கிட்டத்தட்ட 13 மாவட்டங்கள்ல வந்து ஒவ்வொரு விதமான அளவுல வந்து அதிகூடிய வெப்பநிலை பதிவாகிறதா வந்து சொல்லியிருந்தாங்க இல்லையா?
ஆமா,
அதிகூடிய வெப்பநிலையை வந்து நம்ம தாங்கிக் கொள்றதுக்காக நாங்க என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு கொஞ்சம் நீங்க சொன்னா நல்லா இருக்கும்.
ஆமாம். என்னன்னு சொன்னா அநேகமாக நாங்கள் குறிப்பிட்டு கூற வேண்டியிருக்கின்றது, எமது அண்மை நாடான இந்தியாவை பொறுத்த வரையில் அதிகமான மாநிலங்களில் அதிகரித்த வெப்பநிலை அங்கு காணப்பட்டது.
ம்ஹும்.
அதாவது 40 டிகிரியை விட கூடுதலான மக்களால் உணரக்கூடிய நிலைமை காணப்பட்டது.
ம்.
ஆனால் எவ்வாறு இருந்திலும் அநேகமாக இந்தியாவில் அதிகமான மக்கள் இந்த வெப்ப தாக்கத்தினால் இறந்து போயிருந்தனர்.
ம்ஹும்.
இலங்கையை பொறுத்தவரையில் அவ்வாறான நிலைமை இல்லை. காரணம் என்னன்னா, இலங்கை ஒரு சிறிய தீவு.
ம்ஹும்.
இலங்கையை சூழ கடற் பிராந்தியங்கள் காணப்படுவதனால் அதிக வெப்ப தாக்கங்கள் இலங்கையை தாக்குவதற்கு சாத்தியம் மிக குறைவாகத்தான் காணப்படுகின்றது.
ம்.
நான் நினைக்கின்றேன் 2016ஆம் ஆண்டில் இவ்வாறான ஒரு வெப்ப அதிகரிப்பு காணப்பட்டது. அந்த நேரமும் என்னிடம் அதிகமான ஊடகவியலாளர் இவ்வாறான கேள்விகளை தொகுத்திருந்தார்கள்.
ம்ஹும். ம்ஹும்.
ஆகவே இந்த நிலைமை குறைவடைந்துதான் காணப்படும். நன்றி.
அதோட நேத்து உங்ககிட்ட செய்தியில ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். மட்டக்களப்புல கோட்டை முனை அப்படிங்கிற பகுதியில உள்ள ஒரு ஸ்கூல்ல தரம் 5ஆம் ஆண்டு படிச்சுட்டு ஸ்கூல் விட்டு வந்த பிள்ளைகிட்ட ஒருத்தர் வந்து எல்லாருக்கும் ஊசி போட்டிருக்கு, உங்களுக்கு ஊசி போட்டாச்சான்னு கேட்டாராம். அதுக்கப்புறம் இந்த பிள்ளை வந்து இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறமா ஊசி போட்டு போனதான். போனதுக்கு அப்புறமா அந்த பிள்ளைக்கு காய்ச்சல் தலைவலி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளை ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க அந்த சிறுமியை. 5ஆம் ஆண்டுன்னா பாருங்க, 10 வயசு சிறுமி இல்லையா. அதுக்கப்புறமா அந்த ஏரியாவில் உள்ள ஒரு டீச்சர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இதை விசாரிச்சு ஒரு குரூப்ல மெசேஜை போட்டு அந்த மெசேஜை தான் நான் உங்களுக்கு வந்து நேற்று போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் இன்னும் ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த இடத்துல அதே ஸ்கூலுக்கு முன்னாடி போய் நின்று ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாரு. அதை நான் தர விரும்பல. என்னன்னா, இன்னைக்கு விசாரிச்சிருக்காங்க, நிஜமாவே யாராச்சும் அப்படி வந்து ஊசி போட்டாங்களா, அந்த பொண்ணுக்கு என்னாச்சு, சிறுமிக்கு என்னாச்சு, அந்த சிறுமி சொன்னது உண்மையா அப்படிங்கிறதெல்லாம் விசாரிச்ச மட்டும் அப்படி எதுவுமே நடக்கல அப்படிங்கிற மாதிரி தெரிய வந்துச்சுன்னு சொல்லிட்டு டான் நியூஸ் வந்து செய்தி போட்டிருந்தாங்க. என்னன்னா, அது தொடர்பாக சில ஊடகவியலாளர்களை அனுப்பி நாங்கள் அதை பற்றி நாங்கள் விசாரித்தோம், சிசிடிவி கேமராக்களை வந்து செக் பண்ணோம், அந்த வழியால் யாராச்சும் சைக்கிளில் வந்து அந்த சிறுமி கிட்ட கேட்டாங்களா இப்படிதான் சொல்லிட்டு விசாரித்தோம், காணொலிகளை பார்த்தோம். அப்படி யாருமே சந்தேகத்துக்கு இடமான யாருமே இல்லையே, அப்போ எப்படி இப்படி ஒரு வதந்தி பரவுச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அதோட இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த டீச்சரை வந்து டீச்சர் வந்து மெசேஜ் போட்டிருக்காங்க இல்லையா, வாய்ஸ் மெசேஜ், அந்த டீச்சர் எப்படி போட்டாங்க, அது மூலமா எந்த குரூப்புக்கு போச்சு, எங்கேருந்து வந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் நேற்று விசாரிச்சிருக்காங்க. என்னதான் சுத்தி முத்தி விசாரிச்சாலும் இப்படி ஒரு விஷயம் நடக்கல அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு வந்து தெளிவாகி இருக்கு. நிறைய பேர் இப்ப நேற்று கூட சில வெப்சைட், நியூஸ் வெப்சைட் வந்து போட்டிருந்தாங்க. நாங்களும் வந்து அந்த காணொலியை வந்து போட்டிருந்தோம். என்னன்னா, இது வந்து ரொம்ப எச்சரிக்க வேண்டிய ஒரு விஷயம். நாளைக்கு இது மாதிரி இன்னொரு 4 சிறுமிக்கு நடந்துடக்கூடாது. என்னென்ன ஊசியை வந்து போட்டு தொலைச்சான்னு தெரியல, அவன் பாட்டுக்கு ஊசியை போட்டு போயிட்டான், அதனால வந்து பிரச்சனை ஆகும் ஃபியூச்சர்ல அப்படிங்கிற மாதிரி பயத்துல தான் நாங்களும் கொடுத்தோம். நாங்க மட்டும் இல்லை, நிறைய மீடியா கொடுத்திருந்தது. ஆனாலும் ரொம்ப தெளிவாக விசாரிச்ச வகையில இப்படி ஒரு சீன் நடக்கல, அது வந்து வதந்தி, இல்லைன்னா வந்து இதுக்கு பின்னாடி வேற ஏதாச்சும் இருக்கலாம், அந்த சிறுமி வந்து சின்ன பிள்ளை தானே பொய் கூட சொல்லியிருக்கலாம், இல்லைன்னா ஏதாச்சும் கற்பனை கதையா கூட சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த செய்தியை வந்து சொல்லியிருக்காங்க. இதோட இன்னொரு விஷயம் என்னன்னா, கண்டியில இருக்கக்கூடிய போகம்பர சிறைச்சாலை இருக்கு இல்லையா, இந்த போகம்பர சிறைச்சாலையை வந்து ஒரு பெரிய ரெஸ்டாரண்டா வந்து மாத்த போறாங்களாமா அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து நேத்து வந்து இருந்தது. போகம்பர சிறைச்சாலையை ஹோட்டல் வளாகமாக மாற்ற தனியார் முதலீட்டாளர் ஒருவர் முன் வந்திருக்கிறதாக நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க வந்து முந்தின நாள் சொல்லியிருந்தாரு, இந்த சிறைச்சாலையோட பழமையை பாதுகாத்து அபிவிருத்தி திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுறதாக அவர் சொல்லியிருக்காரு. சிறைச்சாலையின் பிரதான வளாகத்தை வர்த்தக கட்டிடமாக அபிவிருத்தி செய்வதற்கு உத்தேசிக்கப்பட்டதோட வர்த்தக வளாகம், அருங்காட்சியகம் மற்றும் சுற்றுலா ஹோட்டல் என்பனவற்றை உள்ளடக்கியதாக கட்டடக்கலை மற்றும் வரலாற்று விழுமியங்களை பாதுகாத்து பணிகள் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா அதே பில்டிங்கை வச்சு இவங்க வந்து அதுக்குள்ள பல செட்டப்களை வந்து பண்ண போறாங்கன்னு சொல்றாங்க. 138 வருஷங்களாக இயங்கி வந்த இந்த போகம்பர சிறைச்சாலை மூடப்பட்டதுக்கு அப்புறமா 2014 ஜனவரி 1ஆம் தேதி அதன் செயற்பாடுகள் பல்லேகலவில் உள்ள புதிய சிறைச்சாலை வளாகத்துக்கு மாற்றப்பட்டது. அதுக்கப்புறமா போகம்பர சிறைச்சாலை பொது கண்காட்சிக்காக மட்டுமே திறக்கப்பட்டிருக்கிறதோட 2014ஆம் ஆண்டு அபிவிருத்திக்காக நகர அபிவிருத்தி அதிகார சபையிடம் வந்து ஒப்படைக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு முன்பாக அந்த ஜெயிலில் உள்ள சில செயற்பாடுகள், அங்க போட வேண்டிய கைதிகள் எல்லாமே பல்லேகலைக்கு மாத்தி அந்த பில்டிங்கை வந்து அப்படியே வச்சிருக்காங்க. வச்சு கண்காட்சிக்காக வச்சிருக்காங்க. போகம்பர சிறைச்சாலை நம்ம போய் பார்வையிடலாம். உள்ளுக்கு எப்படி சிறை கைதிகளை வச்சிருந்தாங்க, என்ன மாதிரி அந்த கட்டிடங்கள் இருக்கு, இப்ப போனாலும் நமக்கு பார்க்கலாம். ஆனா அதே ரெஸ்டாரண்ட் இப்ப 10 வருஷமா சும்மா தானே இருக்கே, அதே சிறைச்சாலை நான் ரெஸ்டாரண்ட் அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ அதை வந்து சுற்றுலாத்துறை ஒரு இடமாக மாத்தி சுற்றுலா பயணிகளை கவரும் விதமாக வந்து அதை செய்ய போறாங்க அப்படின்னு பிரசன்ன ரணதுங்க வந்து சொல்லியிருக்காரு. அப்படிங்கிறது நல்ல விஷயம் தான். அதே பில்டிங் இருந்து விஷயத்தை மட்டும் மாத்தி வச்சா அந்த அந்த கட்டிடக்கலை வந்து நல்லா இருக்கும். ஏன்னா அதோடைய கட்டிடக்கலை வந்து ரொம்ப அழகா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சுற்றுலாத்துறை அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் இந்த கடந்த ஏப்ரல் மாதம் சுற்றுலா பயணியினுடைய வருகை வந்து ரொம்பவே குறைஞ்சி போயிருக்கு அப்படின்னு வந்து சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஆண்டுல முதல் தடவையாக சர்வதேச சுற்றுலா பயணிகளுடைய எண்ணிக்கை 2 லட்சத்துக்கும் கீழ் வீழ்ச்சி அடைந்ததன் மூலமாக இலங்கை சுற்றுலாத்துறை ஏப்ரல் மாதத்துல வேகமான வீழ்ச்சியை கண்டிருக்கிறதாக கணக்கெடுப்புகள் வந்து சொல்லியிருக்காங்களாம். ஏப்ரல் மாதத்துல சுற்றுலா பயணிகளின் வருகை மொத்தம் 1,48,867 அப்படின்னு இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை வந்து தற்காலிக தகவல்கள் வந்து சொல்லியிருக்காங்க அவங்களுடைய. இது முந்தைய ஆண்டின் இதே மாதத்தை விட 41 மடங்கு அதிகமாக இருந்தாலும் மார்ச் மாதத்தில் பதிவு செய்யப்பட்ட 2,09,189 சுற்றுலா பயணிகளின் வருகையை விட இது குறைவாகும் அப்படின்னு சொல்றாங்க. கடந்த 2023 டிசம்பர்ல இருந்து இந்த வருஷம் மார்ச் எண்டு வரைக்குமே சுற்றுலாத்துறை ரொம்ப வேகமாக வந்து வளர்ச்சி அடைஞ்சு வந்துட்டு இருக்கு. சுற்றுலா பயணிகள் வந்து வேகமாக ரஷ்யால இருந்து, இந்தியாவில இருந்து, யூகேல இருந்தெல்லாம் நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் அதனுடைய அந்த வளர்ச்சி, சுற்றுலா பயணிகளுடைய வளர்ச்சி வந்து ரொம்பவே வந்து குறைஞ்சி போயிருக்கு. உங்ககிட்ட வந்து ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். நான் வந்து ஒரு 4 நாட்களுக்கு முன்பாக லோட்டஸ் டவரை வந்து ஃபேமிலி கூட வந்து சுற்றி பார்க்க வந்து போயிருந்தேன். போன உடனே அப்போது வந்து என்கிட்ட நான் ஃபேமிலி கூட போயிருந்தேன். பட் நான் டிக்கெட் எடுக்கலான்னு கவுண்டருக்கு போன உடனே நீங்கள் ஸ்ரீலங்காவான்னு என்னை பார்த்து கேட்டாங்க. நான் சொன்னேன் நான் ஸ்ரீலங்கா தான் அப்படின்ட்டு. இல்லை இல்லை ஐடென்டிட்டியை காமிங்கன்னு சொன்னாங்க. ஐடென்டிட்டியை காமிச்சதுக்கு அப்புறம் தான் ஓகே ஓகே அப்படின்னு சொன்னாங்க. அப்போ சிங்களத்தில் பேசினாங்க, நான் சிங்களத்தில் பேசினேன். அப்புறம் நான் கேட்டேன் ஏன் கேட்குறீங்க அப்படின்னு. இல்லை நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா ஸ்ரீலங்கா இப்போ சுற்றுலா பயணிகள் வந்து அவங்களுடைய நண்பர்கள் ஸ்ரீலங்காவில் இருப்பாங்க இல்லையா, அவங்க மூலமா டிக்கெட்டை எடுத்து உள்ள வருவாங்க. ஏன்னா வெளிநாட்டவர்களுக்கு வந்து 6000 ரூபா வந்து இங்க டிக்கெட் எடுக்கிறாங்க லோட்டஸ் டவரை பார்க்க. ஆனா நமக்கு 500 ரூபா எடுக்கிறாங்க, ஓகே. வெளிநாட்டவர்கிட்ட வந்து 6000 ரூபா எடுக்கிறாங்க, ஓகே, $20 எடுக்கிறாங்க. ஆனா அந்த $20க்குரியது பாக்குறதுக்கு அங்க எதுவும் இல்லைன்னு தான் நான் சொல்வேன். அப்படியே உள்ள போயாச்சு, லிஃப்ட் மேல ஏறியாச்சு, அப்படியே மேல் மாடிக்கு போயாச்சு, அப்படியே மேலே சுற்றி சுற்றி பார்த்தாச்சு, முடிஞ்சால் கீழே வந்து ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டாச்சு. எல்லாரும் வந்து அந்த ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட முடியாது, ஏன்னா அங்கே வந்து விலை ரொம்ப அதிகம். வெளிநாட்டவர் வந்து சாப்பிடுவான், உள்நாட்டுக்காரன் வந்து போய் சாப்பிட மாட்டாங்க. அதனால நிறைய பேருக்கு வந்து இப்போ நிறைய பேர் கிடையாது, இங்கே வந்து போகிற சுற்றுலா பயணிகள் வந்து சில பேர் இப்படி போகிறாங்க அப்படிங்கிறதுக்காக ரொம்ப செக் பண்ணி தான் இப்போ எடுக்கிறாங்க. இது லோட்டஸ் டவரில் மட்டுமா, இல்லைனா சீகிரியா, இல்லைனா இலங்கையில் உள்ள ஏனைய சுற்றுலா தலங்கள் தெஹிவல ஜூவில் கூட இப்படி இருக்கு. லாஸ்ட் இயர் நான் வந்து தெஹிவல ஜூக்கு போன போது கூட நீங்கள் ஸ்ரீலங்கா வந்து கேட்டாங்க. ஏன்னா வந்து சில நேரம் டவுட் ஆகும் அவங்களுக்கு, மூஞ்ச பார்த்தா இவங்க ஸ்ரீலங்காவான்னு தெரியாது, இந்தியாவான்னு தெரியல, வேற நாடா இருந்தாலும் தெரியல. கொஞ்சம் கதைச்சி பார்ப்பாங்க சிங்களத்தினால. கதைச்சி பார்த்ததுக்கு அப்புறம் தான் டிக்கெட்டும் வந்து நமக்கு தருவாங்க, இல்லைன்னா ஐடென்டி கார்டை பார்த்து தான் எடுக்கிறாங்க. அப்போ சுற்றுலா பயணிகளுக்கு வந்து இது கொஞ்சம் அசௌகரியமான ஒரு நிலைமையாக வந்து நம்ம நாட்டில் போனதோட மட்டும் இல்லாமல் ஏப்ரல் 17ஆம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வந்த புதிய விசா முறையானது மிகவும் விலை உயர்ந்ததோட இருக்கிறதுனாலையும் சுற்றுலா பயணிகளுடைய வருகை வந்து ரொம்ப குறைவாக இருக்கு அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு சொல்லிக்க விரும்புறேன். அதுக்கப்புறம் உங்க எல்லாருக்கும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லி ஆகணும். இலங்கையில முதல் தடவையாக நம்ம நாட்டில் ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க. சிங்கள மொழியில ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற செயற்கை தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நேத்து ஒரு செய்தி ஒளிபரப்பை வந்து நடத்தியிருக்காங்க. ரூபவாகினி வந்து நடத்தியிருக்கு. ரியலாக பார்க்கும்போது உண்மையாக ஒரு நியூஸ் ஆங்கர் உட்காந்து, நியூஸ் ரீடர் உட்காந்து வாசிக்கிற மாதிரியே இருக்கு. பட் அது கிடையாது. அதில் ரெண்டு முக்கியமான ஒளிபரப்பாளர்கள் நியூஸ் ரீடரை வச்சு ஏஐ மூலமாக நேற்று நியூஸை வந்து ஒளிபரப்பியிருக்காங்க. இதுவே முதல் தடவை அப்படின்னு சொல்லப்படுது. 2050ஆம் ஆண்டளவில் ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அநேக சேவைகளை பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு உலக அளவில் வந்து எதிர்பார்க்குறாங்க. இப்போ ஹோட்டல்ல இருந்து, நியூஸ்ல இருந்து, சேனல்ல இருந்து, தொலைக்காட்சியில இருந்து எல்லா சேவைகளையும் வந்து ஆட்கள் தான் போய் ஒர்க் பண்ணணுன்றலாம் அவசியம் இல்லை. ஏஐ மூலமாகவே இப்போ எல்லாமே வந்துருச்சு. அந்த வகையில பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ரூபவாகினி சேவையில நிஷாதி பண்டாரநாயக்க அப்படிங்கிறவங்களும் சமிந்த குணவர்தன அப்படிங்கிறவரையும் பயன்படுத்தி ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக செய்திகளை வந்து ஒளிபரப்பி இருக்காங்க. நேற்று நைட் 8 மணி செய்தி, முடிஞ்சா போய் பாருங்க. நிஜமாவே அந்த ரீடர் மாதிரியே இருக்குங்க. அது வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக அதை வந்து ஒளிபரப்பி இருக்கிறது வந்து ரூபவாகினி ஒளிபரப்பி இருக்கிறது வந்து பெரிய விஷயம் தாங்க. எல்லாமே எல்லாத்துக்கும் எடுத்தோம்னா ரூபவாகினி வந்து ரொம்ப பழமையா இருக்காங்க, இன்னுமே வந்து முன்னாடி வரல, இன்னுமே அதே இதோட இருக்காங்க. அந்த அந்த அவங்களுடைய பாரம்பரியத்தை காப்பாத்துறதுக்காக புது புது விஷயங்களை அவங்க ஈடுபடுறது இல்லைன்னு குற்றச்சாட்டு இருக்கும். பட் அவங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்து டெலிவிஷன் ஃபீல்டில் ஸ்ரீலங்காவில் பார்த்தீங்கன்னா ஏஐ மூலமாக நியூஸ் ரீடிங்கை கொடுத்துருக்காங்க அப்படின்னும் பொழுது ஒரு நல்ல இனிஷியேட்டிவ், வாழ்த்துக்கள் அப்படின்னு வந்து நமக்கு சொல்லலாம். அந்த வகையில இன்னொரு விஷயம் உங்க எல்லாருக்குமே நான் சொல்லி ஆகணும். சீனா வந்து இந்த உலகத்துல உள்ள வறுமைக்கு உட்பட்ட நாடுகள், பொருளாதாரத்துல நெருக்கடி ஏற்பட்ட நாடுகளுக்கு கோடி கோடியாக கடன் கொடுத்து வந்துட்டு இருக்கு. அந்த வகையில இது வரைக்குமே சீனா பல நாடுகளுக்கு வந்து கடன் கொடுத்து வந்துட்டு இருக்காங்களாம். என்னென்ன நாடு எவ்வளோ எவ்வளோ கடன் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நான் ரொம்ப ஷார்ட்டா உங்களுக்கு சொல்ல போறேன். நான் சொன்னதுக்கு அப்புறம் நீங்க நினைப்பீங்க, இலங்கையும் கண்டிப்பா அதுக்குள்ள இருக்குமே, இலங்கைக்கு எவ்வளோப்பா கொடுத்துருக்காங்க அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. இலங்கை மட்டும் இல்ல, பாகிஸ்தான், அங்கோலா அப்படின்னு எத்தனையோ நாடுகளுக்கு சைனா வந்து ரொம்ப கோடிக்கணக்கில் காசை வந்து கொட்டி கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் நான் ஒரு ஆர்டிக்கல் இருக்கு, வாசிக்கிறேன், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பொருளாதார நெருக்கடியில சிக்கி இருக்கும் நாடுகளுக்கும் வறுமையில் இருக்கும் நாடுகளுக்கும் தானாக முன் வந்து உதவி செய்து அவர்களை தன்னுடைய கடன்காரர்களாக மாற்றும் வழிமுறையை சீனா காலம் காலமாக பின்பற்றி வருகிறது. வெளிநாடுகளுக்கு சீனா வழங்கியுள்ள கடன்கள்ல 44% வந்து ஆப்பிரிக்க நாடுகள் அப்படின்னு சொல்றாங்க. 2012ஆம் ஆண்டில் தெற்காசிய நாடுகளுக்கு சீனா வழங்கிய கடனின் மதிப்பு 6.4 மில்லியன் USD ஆக இருந்தது. 2022ஆம் ஆண்டுல 42.9 பில்லியன் டாலர்களாக உயர்ந்திருக்காம். இதுல 2/3 பகுதி கடன் தொகை பாகிஸ்தானுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதாக வந்து சொல்றாங்களாம். இந்த சீனா இருக்கு இல்லையா, சீனா 3 குறிக்கோள்களின் அடிப்படையில தான் ஒவ்வொரு நாடுகளுக்கும் வந்து கடன் கொடுக்குமா. என்னத்தை எதிர்பார்க்குது கடன் கொடுக்கறதுக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, அந்த நாட்டுல தான் கடன் கொடுக்கிற நாட்டுல எண்ணெய் உற்பத்தி செய்யற நாடாக அது இருக்கா அப்படிங்கறத வந்து அந்த சைனா வந்து பார்க்குமா. அதாவது எண்ணெய் உற்பத்தி செய்யற நாடுகள், அப்படி இல்லைன்னா கனிம வளங்கள் அதிகம் நிறைஞ்ச நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகள், அதே போல சீனாவின் பட்டுப்பாதை திட்டத்தின் கீழ் வரக்கூடிய நாடுகள் ஆகியவற்றுக்கு தான் அதிக அளவுல இந்த சீனா வந்து கடன் வந்து கொடுக்குதாம். அப்ப இலங்கையில என்னதான் இருக்கு, இலங்கையை நம்பி ஏன் கொடுத்துச்சு சைனான்னு பார்க்கும்பொழுது, நம்ம நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ரத்தினக்கல், கனிம வளங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் நம்ம நாட்டுல இருக்கு இல்லையா. அதை நம்பி சீனா நம்ம நாட்டுக்கு கோடிக்கணக்கில் காசை கொடுத்துருக்கலாம்னு இப்ப நமக்கு தோணுது இல்லையா. அந்த வகையில பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் சைனாவுக்கு 2.1 லட்சம் கோடி ரூபாய் கடனை செலுத்த வேண்டியிருக்கான். சாலை மற்றும் எரிசக்தி திட்டங்கள், துறைமுக திட்டங்களுக்கு தான் சீனா இவங்களுக்கு காசை வந்து கொடுத்திருக்காங்களாம். அங்கோலா நாடு சீனாவுக்கு 2.1 லட்சம் கோடி ரூபாய் கடன் தொகையை திரும்ப வழங்க வேண்டிய கட்டாயத்துல வந்திருக்கான். எண்ணெய் மற்றும் வைர வளங்கள் நிறைந்த இந்த நாடு உட்கட்டமைப்பு பணிகள், சாலை, தொடருந்து மற்றும் வீட்டு மேம்பாட்டு திட்டங்களுக்கு சைனா கிட்ட ஒரு பெரிய அமௌண்ட்டா கடன் வாங்கியிருக்காங்க. இலங்கை கிட்டத்தட்ட சீனாவிடம் 74,000 கோடி ரூபாய்க்கு கடன் வாங்கியிருக்கான். இலங்கை என்னத்துக்கு கடன் வாங்கிச்சு அப்படின்னா, துறைமுகங்கள், விமான நிலையங்கள் மற்றும் நெடுஞ்சாலைகள் கட்டுமான பணிகளுக்காக சீனா கிட்ட கடன் வாங்கியிருக்காங்க. எத்தியோப்பியா சீனாவிடம் அடுத்தது பாத்தீங்கன்னா எத்தியோப்பியா நாடு சைனா கிட்ட 56,000 கோடி கடனை வாங்கியிருக்கான். குறிப்பாக தகவல் தொடர்பு துறை மற்றும் தொழில் மேம்பாட்டுக்காக இந்த கடன்கள் வந்து வழங்கப்பட்டிருக்கான். உட்கட்டமைப்புகளை மேம்படுத்தவும் வேலை வாய்ப்புகளை உருவாக்கவும் கென்யா சீனாவிடம் 55,000 கோடி ரூபாயை கடனாக பெற்றிருக்கு. எத்தியோப்பியா 56,000 கோடி, கென்யா பாத்தீங்கன்னா 55,000 கோடி கடன்களை வந்து எடுத்திருக்கான். இந்த நாடும் எதுக்கு வந்து கடன் வாங்குச்சுன்னா, எரிசக்தி மற்றும் போக்குவரத்து துறைகளை வந்து கட்டமைப்பதற்காகத்தான் சைனா கிட்ட வந்து கடன் வாங்கியிருக்காங்க.
பங்களாதேஷ் மற்றும் ஜாம்பியா வந்து சைனா கிட்ட 50,000 கோடி ரூபாய் கடனாக வந்து வாங்கியிருக்காங்களாம். சாலை கட்டமைப்புகள், பாலங்கள் மற்றும் மின் உற்பத்தி நிலையங்களை அமைக்கும் பொருட்டு இந்த கடன் வந்து அந்த நாடுகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்காம். லாவோஸ் நாடு கிட்டத்தட்ட 44,000 கோடி ரூபாய் கடனை பெற்றிருக்காங்களாம். குறிப்பாக நீரியல் சக்தி திட்டங்களுக்காக இந்த கடன்களை பெற்றிருக்கிறது. இதே போல எகிப்து சீனாவிடம் 43,000 கோடி கடனை வாங்கியிருக்காங்களாம். உட்கட்டமைப்பு மற்றும் பொருளாதார வளர்ச்சியை உருவாக்கும் பொருட்டு இந்த கடன்கள் வந்து பெறப்பட்டிருக்காம். இதே மாதிரி நைஜீரியா, ஈக்குவடோர் போன்ற நாடுகளும் சைனா கிட்ட கோடிக்கணக்கான காசுகளை வந்து வாங்கியிருக்காங்க. இப்ப புரியுதா சைனா எவ்வளவு பெரிய ஒரு நாடு? சைனா வந்து இந்த உலகத்துல முக்காவாசி நாடுகளுக்கு வந்து கடன் கொடுத்திருக்கு. அப்ப எவ்வளவு பெரிய ஒரு பொருளாதார சக்தி மிக்க ஒரு வல்லரசு நாடாக வந்து இந்த சைனா இருக்கும் அப்படிங்கறத யோசிச்சு பாருங்க. நாமளும் காலாகாலமா கடன் வாங்கிட்டு இருக்கோம், சைனா கிட்ட கையேந்திட்டு தான் இருக்கோம். அந்த காசெல்லாம் எப்ப திருப்ப கொடுத்து நம்ம நாடு இன்னொரு நாடுக்கு கடன் கொடுக்குற நிலைமைக்கு வரும் அப்படின்னு நமக்கு தெரியாது. பார்க்கலாம். ஒரு நல்ல தலைவர், ஒரு நல்ல அமைச்சரவை, ஒரு நல்ல பாராளுமன்றம், ஒரு நல்ல ஆட்சி இருந்தா நம்ம நாடும் அந்த நிலைமைக்கு வரும் இல்லையா? இன்னைக்கு சிங்கப்பூர் வந்து எப்படி இருக்கு, அதே மாதிரி தான் நம்ம நாடு வந்து நல்லபடியா வரும் அப்படிங்கிறத வந்து நம்ம ப்ரே பண்ணிக்குவோம். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன்.